கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தின் இறுதியில் சீனாவில் கொரோனா வைரஸ் பரவத் தொடங்கியது. முதலில் இதன் தாக்கம் சற்று குறைவாக இருந்த நிலையில் மார்ச் மாதத்தில் நாடு முழுவதும் பரவியது. இந்த வைரஸ் தொற்றால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இது குறித்த ஆய்வு நடத்தப்பட்டதில் கொரோனா வைரஸ் சிறிதில் பரவக்கூடியது என்று தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உலக நாடுகளில் இந்த நோய் தொற்று வேகமாக பரவத் தொடங்கியது. இந்த கொரோனா வைரஸ் தொற்றால் உலகளவில் லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். பின்னர் பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு மேற்கொண்டு தடுப்பூசிகளை கண்டுபிடித்தனர். அதனை மக்களுக்கு செலுத்தினர். அதன் பிறகுதான் மக்கள் சற்று நிம்மதியடைந்தனர். இந்த தொற்றின் தாக்கம் இன்று வரை உள்ளது, முழுமையாக நீங்கவில்லை. இந்த நிலையில் ஹாங்காங்கில், சிங்கப்பூரில் கோவிட் நைன்டீன் கொரோனா வைரஸ் நோய் தொற்றில் பரவல் மீண்டும் அதிகரித்துள்ளது. இந்த நாடுகளில் மக்கள் தொகை மருத்துவமனையில் சேர்க்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இது குறித்து சிங்கப்பூரின் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஏப்ரல் இருபத்தி ஏழு முதல் மே மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான வாரத்தில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் பதினான்காயிரத்தி இருநூறாக உயர்ந்தது. பதினொன்று முதல் மே பதினேழாம் தேதி வரை முப்பத்தி மூன்றாயிரத்தி முப்பது பேர் பாதிக்கப்பட்டிருந்தனர். பாங்காக்கில் ஆறாயிரம் கொரோனா நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஹாங்காங்கில் கோவிட் நைன்டீன் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது நான்கு வாரங்களில் ஏப்ரல் ஆறு முதல் பனிரெண்டு வரை ஆறு புள்ளி இருபத்தி ஒன்று சதவீதத்தில் இருந்து பதிமூன்று புள்ளி அறுபத்தி ஆறு சதவீதமாக அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் இந்தியாவிலும் கொரோனா தொற்று பரவல் அதிகரித்து வருகிறது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவை தொடர்ந்து மகாராஷ்டிரா, டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் தொற்று பரவல் அதிகரித்து வருகிறது. இதனால் மருத்துவமனைகளில் உள்ள படுக்கைகள் மற்றும் மருந்துகள், ஆக்சிஜன் வசதி போன்ற வசதி இருப்பை உறுதி செய்யும் பணிகள் தொடங்கி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனால் மீண்டும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுமா என்ற அச்சம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்தியாவில் கடந்த வாரத்தில் மட்டும் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் தொற்றால் பாதிக்கப்பட்டு இருந்த நிலையில் தற்பொழுது ஆயிரத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. கேரளா நானூத்தி முப்பது, மகாராஷ்டிரா இருநூத்தி ஒன்பது, டெல்லி தொண்ணூத்தி ஒன்பது, தமிழ்நாடு அறுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்தியாவில் தற்போதைக்கு முகக்கவசம் கட்டாயம் இல்லை. கொரோனா பரவல் தடுப்பு முன்னெச்சரிக்கைகளை மத்திய அரசு செய்துள்ளது. தேசிய நோய் கட்டுப்பாடு மையம் என் சி டி சி, அவசர மருத்துவ நிவாரணம் இ எம் ஆர் பிரிவு, பேரிடர் மேலாண்மை பிரிவு, இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் மற்றும் மத்திய அரசு மருத்துவமனைகள் ஆகியவற்றின் நிபுணர்களின் மறு ஆய்வு கூட்டம் உள்ளிட்டவைகளுடன் சுகாதார சேவைகள் இயக்குநர் ஜெனரல் டி ஜி எச் எஸ் தலைமையில் ஆலோசனை நடந்தது. இதில் இந்தியாவில் கொரோனா பரவல் கட்டுக்குள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. மேலும் பொது சுகாதாரத்துறை முன்னெச்சரிக்கையுடனும் உள்ளது. தற்போதைக்கு முகக்கவசம் கட்டாயம் இல்லை. கொரோனா பரவல் தடுப்பு முன்னெச்சரிக்கைகளை மத்திய அரசு செய்துள்ளது. கொரோனா பரவலுக்கு ஏற்ப அந்தந்த மாநிலங்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்றும் மத்திய இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். கொரோனா வைரஸின் புதிய திரிபுகளான N B one point eight point one மற்றும் எல் எஃப் பாயிண்ட் செவன் தொற்று பரவல் சற்று அதிகரித்து வரும் நிலையில் அது குறித்து கவலை கொள்ள தேவையில்லை என தொற்று நோய் தடுப்பு பிரிவு மூத்த மருத்துவர் வித்யாலட்சுமி தெரிவித்துள்ளார். எனினும் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது எனவும் கூறினார். இந்த நிலையில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் நாடு முழுவதும் சிறிதளவில் இருந்த கொரோனா வைரஸ் பாதிப்பு ஒரே வாரத்தில் நான்கு மடங்கு உயர்ந்துள்ளது. கேரளாவில் ஒரே வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றாலும் கொரோனா பரவலை தடுக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது தமிழக அரசின் முழு பொறுப்பு என்று குறிப்பிட்ட விஜயபாஸ்கர், கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட உள்ளன. கொரோனா பரவலை கருத்தில் கொண்டு பள்ளி, கல்லூரிகள், மக்கள் அதிகம் கூடுகிற இடங்களில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் அரசு மருத்துவமனைகளில் சளி, காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு வருபவர்களுக்கு காலதாமதமின்றி உரிய சிகிச்சைகளை அளிக்க வேண்டும். மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கும் மாவட்டங்களில் தேவையான இடங்களில் சிறப்பு காய்ச்சல் முகாம்களை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். விரைவில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.